புதுசாக அஞ்சரை பெட்டி ஒன்று வாங்கியிருக்கோம். இது வந்து 14 இன்ச்சு சைஸு. இன்னொரு மாடல் இருந்துச்சு, சென்டரில் வந்து ஃபைபரில் இருந்தது, ஓரங்களில் வந்து ஸ்டீல் இருந்துச்சு. 13 இன்ச்சு சைஸும் 14 இன்ச்சு சைஸும் ஒரே ரேட்டு தான் சொன்னாங்க. ரொம்ப நாள் ஆச்சுன்னா ஃபைபர் வந்து ஃபேடாயிருங்கிறதுனால நான் ஸ்டீல் எடுத்திருக்கேன்.
இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸில் இருந்தது இந்த கப்பெல்லாம். எனக்கு வந்து ஒரு 100 கிராம் அளவில் பொருள் போட்டு வைக்கிற மாதிரி வேணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெரிய சைஸாகவே எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு குட்டி ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. இது வந்து நான் 2-3 கடையில் கேட்டேன்.
ரேட்டு வந்து 900 ரூபாய் 1000 ரூபாய்க்கு மேலே தான் சொன்னாங்க. ஆனால் நாங்கள் சேலத்தில் செவ்வாப்பேட்டையில் அண்டர் கிரவுண்டுங்கிற கடையில் வாங்கினோம். 600 ரூபா தான் சொன்னாங்க. 2 பீஸ் வாங்கினோம், எனக்கு ஒன்று என் தங்கச்சிக்கு ஒன்று.
இதில் இன்னொரு தட்டு ஒன்று இருக்கும், அதில் வந்து மிளகாலாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி.
ஆனால் அந்த தட்டு வந்து இதில் வரல. நான் இதுவே மூடி இப்படி திருப்பி வச்சுட்டு இதில் மிளகாய் போட்டு வச்சுக்குவேன். அப்புறம் பஞ்ச பாத்திரம் வாங்கியிருக்கேன். பழசு என்னோடது வந்து மிஸ் ஆயிடுச்சு, அதனால் செம்பில் வாங்கியிருக்கேன். செட்டு வந்து 250 ரூபா வருது. அப்புறம் திரி தூண்டி இது வந்து பித்தால 20 ரூபா வருது. நாங்கள் பொருள் வாங்கினதுனால இது ஃப்ரீயாக கொடுத்தாரு.
இது செம்பு, இது பித்தாளை, இது வந்து வெண்கலம்.
அப்புறம் செம்புலேயே வந்து பழசு வந்து டம்ளரும் சொம்பும் ஒன்று இருக்குது. இதை நான் கழுவிட்டு வந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
பாருங்க,
டம்ளர் உள்ளே பாருங்கள், பச்சை கலராக இருக்குது. இதெல்லாம் நாம் டெய்லி கழுவிட்டு தான் யூஸ் பண்ணணும். பாருங்கள், குட்டி சொம்பு ஒன்று வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ரெண்டும் நான் கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து நான் உப்பும் எலுமிச்சம்பழம் வச்சு தான் கழுவிருக்கேன்.
உள்ள ஒரு மாதிரி க்ரீன் கலராக இருந்துச்சு இல்லைங்க, இப்போ பாருங்க நல்லா பளிச்சுன்னு இருக்கு.
செம்பு பாத்திரம் பித்தளை பாத்திரமெல்லாம் கழுவுணுன்னா எலுமிச்சம்பழம் உப்பு அல்லது புளியும் உப்பு வச்சு கழுவுனாதாங்க பளிச்சுன்னு இருக்கும்.
ஆனால் வெண்கலத்துக்கு வந்து அந்த மாதிரி இல்லைங்க, நல்லா பளிச்சுன்னு எப்பவுமே இது இதே மாதிரி தான் இருக்கும். நம்ம சாதாரணமாக சோப்பு போட்டு துலக்கிற மாதிரி தான் இந்த வெண்கலத்தை நம்ம வந்து கழுவிக்கலாம்.
எனக்கு ரொம்ப நாளாகவே அஞ்சரை பெட்டி வந்து பித்தளையில் வாங்கணும்னு ஆசையாக இருந்துச்சு.
அப்புறம் யோசனை பண்ணி பார்த்தேன், சாதாரணமாகவே பூஜை பாத்திரமே நம்ம வந்து 10 நாளைக்கு ஒரு தடவை, வாரத்தில் ஒரு முறை நம்ம கழுவ வேண்டியதாக இருக்குது. அதனால் வந்து பித்தளையில் வேணாம் வெண்கலத்தில் வாங்கலான்னு பார்த்தேன். பித்தளையே 2000க்கு மேலே வருதுங்க. அதுவும் இந்த 14 சைஸ் வந்து இன்னும் ரொம்ப அதிகமாக ரேட் வரும். அப்போ வெண்கலம் என்ன ரேட் வரும்னு பாருங்கள். அதனால் நான் வந்து சில்வருக்கே மாறிட்டேன், சில்வரில் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது 100 கிராம் அளவு போட்டு வைக்கிற மாதிரி இருக்குங்க இந்த கப்பு. இதுலேயே சின்ன சைஸ் இருந்துச்சு, எனக்கு கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக வேணும் அப்படிங்கிறதுனால நான் இந்த பெரிய சைஸ் எடுத்திருக்கேன்.
இப்போ அஞ்சரை பெட்டியை கழுவிட்டு தொடச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ அதில் பொருளை போட்டு வச்சுக்கலாம். பொதுவாகவே எல்லாருக்கும் ஏதாவது ஒன்று மேலே ஆசை இருக்குங்க.
ஒரு சிலர் இந்த மாதிரி பாத்திரத்து மேலே, ஒரு சிலர் பர்னிச்சரு, நகை மேலே, ட்ரெஸ்ஸு மேலே அப்படி ஆசையாக இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா சேரீ நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. நார்மலாக இருக்கிற ஃபேமிலியெல்லாம் ஒட்டு மொத்தமாக ஒரு 20-30,000 எடுத்துகிட்டு போய் நம்மளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கவே முடியாது.
அந்த
மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேங்க. இப்போ நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம மனசில் வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து ஒவ்வொன்றா வாங்க ஆரம்பிங்க. ஒட்டு மொத்தமாக வாங்கணும்னு நினைக்காதீங்க. இப்போ நானே இந்த பொருள் வாங்குறதுக்கு என்னோடய கல்யாண நாளுக்கு எங்கள் வீட்டுக்காரர் ஒரு 1000 ரூபாய்க்கு உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோ, சேரீயோ சுடிதாரோன்னு சொன்னார். என்கிட்ட ஏற்கனவே போடாத ட்ரெஸ்ஸு இருக்குது, அதனால் எனக்கு ட்ரெஸ்ஸு வேணான்னு சொல்லிட்டு தாங்க நான் இது வாங்கியிருக்கேன். ஆனால் எல்லா நாளுமே கல்யாண நாளைக்கு தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸுக்கு பதிலாக இந்த மாதிரி வாங்குவேன்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, ரேராக தான் வாங்குவேன். கம்மி விலையாக இருந்ததுன்னா டக்குன்னு வாங்குவேன். கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்துச்சுன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் ஆனாலுமே பொறுமையாக தாங்க வாங்குவேன். இப்போ எனக்கு இந்த பொருளை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு மெமரியாக இருக்கும், இது இந்த வருஷம் நம்ம கல்யாண நாளைக்கு வாங்கினோம்ல அப்படின்னு.
இப்போ பழைய அஞ்சரை பெட்டி வந்து தூக்கி போட மனசே வரலைங்க. இதுவே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இது வாங்குறதுக்காகவே, பித்தாளையில் வாங்குறதுக்காகவே ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்ததுனால
இப்போ இது எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு நினைக்கும் போது தாங்க டக்குன்னு ஒரு ஐடியா வந்துச்சு. கலர் கோலப்பொடி போட்டு வச்சுக்கலான்னு. எனக்கு மட்டும் இல்லைங்க, எங்கள் வீட்டுக்காருக்கு அதுதான் தோணுச்சு. இப்போ புதிய அஞ்சரை பெட்டியை திறந்து பார்க்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இனி என்னங்க, அடுத்த ஒரு புது பொருள் வர்ற வரைக்கும் எனக்கு இந்த அஞ்சரை பெட்டி புதுசாகவே தாங்க இருக்கும்.
இப்போ இதே மாடலில் வந்து இன்னொன்று வந்து எப்படி இருந்துச்சுன்னா, தனித்தனியாக பாக்ஸ் இருந்தாலும் அஞ்சரை பெட்டிலேயே மூடியும் தனித்தனியாக இருந்துச்சு. ஆனால் அப்படி இருந்ததுன்னா நான் வந்துட்டு எப்பயுமே பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு டக்குன்னு ஆயில் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, சீரகம் எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டாக எடுத்து டக்கு டக்குன்னு நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தனித்தனியாக கழட்டிட்டு நான் ஒவ்வொன்றா போடுறதுக்குள்ளே கருகிடும். அதனால் எனக்கு அதை விட இதுதாங்க பெஸ்ட்டாக தெரிஞ்சுது, அதான் இது வாங்கியிருக்கேன். இப்போ பழைய அஞ்சரை பெட்டியில் போன வருஷம் வாங்கின கலர் கோலப்பொடி நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த வருஷம் வாங்கும்போது இந்த டப்பா நிறைஞ்சிருக்கும். முன்னாடி நான் வந்து யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் போட்டு வச்சுருந்தேன். அது வந்து எனக்கு சேஃபாக தெரியல. இப்போ எனக்கு இது வந்து சேஃபாக இருக்குது. மூடி போட்டு வச்சுருக்கறனால எந்த பூச்சியுமே வராது இதில். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி.